அனைத்து விவசாய தோழர்களுக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி செடியை தான் பார்க்க போகிறோங்க. கொத்தமல்லியில் வரக்கூடிய தண்டு நோய் Damping off, இது வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பேயர் கம்பெனியில் வரக்கூடிய அலைட், இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஸ்ப்ரேயிங் பண்ணலாம், ட்ரென்ச்சிங் பண்ணலாம். மேலே ஸ்ப்ரே பண்ணுறதா இருந்தால் லிட்டருக்கு வந்து ரெண்டுலேருந்து மூணு கிராம் வரைக்கும் கொடுக்கலாம். ட்ரென்ச்சிங் பண்ணுறதா இருந்தால் ஒரு ஏக்கராவுக்கு வந்து அரை கிலோ கொடுத்தா போதும். இது வந்து பார்த்தீங்கன்னா சைலம் புளோயம் ரெண்டு இருக்குது. அதனால் நம்ம மேலே ஸ்ப்ரே பண்ணாலும் வேலை செய்யும், கீழே ட்ரென்ச்சிங் பண்ணாலும் வேலை செய்யும். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம முழுமையாக கண்ட்ரோல் பண்ணலாம். நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிவிடுங்க.